நமக. முருகா சரணம். இதய நோய் வராமல் காக்கும் இதய முத்திரை. நெஞ்சுவலி, வாய்வு பிடிப்பு, நெஞ்செரிச்சல், குத்துதல் போன்றவை குணமாகும். ஹார்ட் பிளாக் பிரச்சனை இருப்பவர்கள் தொடர்ந்து செய்து வர அறுவை சிகிச்சையை தடுக்க வாய்ப்புகள் அதிகமாகும். இதயத்தை பாதுகாக்க ஒப்பில்லாத மருந்து முத்திரை வடிவில் நம் கை விரல்களிலே உள்ளது. இந்த முத்திரைக்கு மிருத்யுய சஞ்சீவி என பெயர். மிருத்யு என்றால் மரணம், சஞ்சீவி என்றால் மரணமற்ற நீண்ட ஆயுள், அதாவது மரணமில்லாத பெருவாழ்வு என்பது இந்த முத்திரையின் பெயர். செய்முறை: வலது கை ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரல் அடி ரேகையை தொட வேண்டும். இடது கை கட்டை விரல் நுனியுடன் மோதிர விரல் மற்றும் நடுவிரல் நுனியை சேர்த்து வைக்கவும். சுண்டு விரல் நேராக நீட்டியிருக்க வேண்டும். பலன்கள்: படபடப்பு, சீரற்ற சுவாசம், பதற்றம் மற்றும் சீரற்ற இதய துடிப்பு பிரச்சனைகள் சரியாகின்றன. சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவுகிறது. இரத்த குழாய்களின் அடைப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர் செய்து தசைகளை வலுவாக்கும். உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். அதிகமாக வேர்த்தல், தலை சுற்றுதல் போன்ற பிரச்சனை இருக்கும்போது இந்த முத்திரையை செய்தால் உடனடி பலன் தெரியும். வாய்வு அதிகமாவதால் ஏற்படும் வயிற்று உப்பசம், வயிற்றை பிரட்டுதல், மலச்சிக்கல், மலம் மற்றும் வாய்வு தங்கியிருந்து வலி ஏற்படுத்தல் ஆகியவை குணமாகும். நெஞ்சு வலி, வாய்வு பிடிப்பு, நெஞ்செரிச்சல், குத்தல் போன்றவை குணமாகும். ஹார்ட் பிளாக் பிரச்சனை இருப்பவர்கள் தொடர்ந்து செய்து வர அறுவை சிகிச்சையை தடுக்க வாய்ப்புகள் அதிகமாகும். நாற்பது வயதை கடந்தவர்கள், மன அழுத்த சூழலில் இருப்பவர்கள், உடல் பருமமான பருமன் ஆனவர்கள், மூச்சுத்திணறல் உள்ளவர்கள் தினமும் இந்த முத்திரையை செய்து வர இதய நோய் பாதிப்பிலிருந்து முழுமையாக தற்காத்து கொள்ள முடியும். கட்டளைகள்: தரையில் விரிப்பு மீது அமர்ந்து நேராக நிமிர்ந்த நிலையில் உட்கார்ந்து செய்யலாம். நாற்காலியில் நிமிர்ந்த நிலையில் உட்கார்ந்து பாதங்களை தரையில் பதித்து செய்யலாம். காலை மாலை என வெறும் வயிற்றில் பத்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை செய்யலாம். இதய அறுவை சிகிச்சை செய்தவர்கள் முத்திரை பயிற்சியாளரின் ஆலோசனைக்கு பிறகே செய்ய வேண்டும். முத்திரையை செய்ய தொடங்கும் போது மிதமாக வலி வருவது போல் தெரியும். ஏனெனில் முதல் முறையாக சீரான இரத்த ஓட்டம் செல்வதால் ஏற்படும் அறிகுறி இது. பின் வலி மறையும். தொடர்ந்து செய்து வர நல்ல பலன்களை உணரலாம். அவசர காலத்தில், அதாவது நெஞ்சு வலி ஏற்பட்டால் எவ்வளவு நேரம் வேண்டுமென்றாலும் செய்யலாம். உயிர் காக்க உதவும் முத்திரை இது. மாரடைப்பு, நெஞ்சுவலி போன்ற சந்தேகம் தோன்றிய உடனே இம்முத்திரையை செய்ய தொடங்கவும். வலி, படபடப்பு, நெஞ்செரிச்சல் குறையும். மருத்துவரை அணுகி சிகிச்சை தொடங்கும் வரை முத்திரையை விடாமல் செய்வது நல்லது. நன்றி.